உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாம். ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மைய வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழளிக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உய்த்த கர்ணை கண் வம்சத்தில் வந்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்த மகா உத்தமர்களே, மகா யோகவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே சிம்மராசிக்கு சதுத்திரக்கேணமான நான்காம் வீட்டில் செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீட்டில், அதாவது காலபுருஷனுக்கு 8 என்ற பாதாள திறவுகோள் வீட்டில் மறைமுக ரகசியங்களை, பூலோக ரகசியங்களை, புதைபோல் ரகசியங்களை உள்ளடக்கிய வீட்டில் கரும்பாம்பு ராகு பகவான் அதி உச்சம் பெற்று அவர் ஸ்திரலக்கணம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம், மேலும் கும்பம் என்று சொல்ல 4 லக்கணங்களும் இந்த லக்னாதிபதியாக அமைந்து இந்த லக்னாதிபதியே சிம்ம ராசியில் அமர்ந்து அந்த சிம்ம ராசியில் சூரிய பகவான் சந்திர பகவான் அமைந்து ஸ்திரலக்கணங்கள் அதிபதியும் அமைந்து இவற்றை சிம்மராசிக்கு 5க்கும் 8க்கும் உடைய பணபரத்துக்கு அதிபதியாக இருக்கும் யோகாதிபதியாக இருக்கும் பெரும் தனக்காரன் குரு பகவான் மேஷத்தில் உட்கார்ந்து அவருடைய அஸ்வினி சாரம் என்று சொல்லுவாங்க கேது பகவான் சாரமிட்டு ஞானக்காரனான அந்த கேது பகவானை சாரப்பட்ட குரு பகவான் விசேஷ யோக பார்வையை காலபுருஷனுக்கு 5 கூடிய சிம்மராசியை காலபுருஷனுக்கு 9 கூடிய குரு பகவான் 5வது விசேஷ தன பார்வையை இந்த சிம்மராசி உள்ள லக்னாதிபதி, ராசியாதிபதி, கதியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒளிக்கிரகங்களையும் பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டு அந்த சிம்மராசிக்கு 2க்கும் 11 கூடிய தனஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவான் கன்னியில் அதி உச்சம் பெற்று அந்த உச்சம் பெற்ற புதன் பகவான் சிம்மராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அனபரஸ்தானத்தை பார்க்கும் அமைப்பு ஏற்படும் பொழுது பவ்யமாய் வெளிநாட்டு வழி வருமானத்தை அள்ளித்தரக்கூடிய ராஜயோகம் பெறும். அம்சா ராசியில் இந்த செவ்வாய் பகவான் வீட்டில் செவ்வாய் பகவான், சந்திர பகவான், குரு பகவான் என்று சொல்லக்கூடிய மேச ராசியில் அமைந்து குருமங்கள யோகம் குருச்சந்திர யோகத்தில் அமையப்பெற்று அம்சா ராசியில் கடகராசியில் சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய 3 மெகா பண கிரகங்களும் அம்சாராசியில் அமைந்து ராகு திசை நடந்து கேந்திர ராகு நடைபெறும் பொழுது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனப்படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாய் இன்னது கேளு. தேசு பெருப்பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல தசம கேந்திரமான 10க்கு 4ஆம் இடமான நான்காம் வீட்டில் ராகு பகவான் அதி உச்சம் பெற்று ராகு திசை நடக்கும் பொழுது அந்த விசாகம் 4 என்று சொல்ல புஷ்கரண வாம்சம் பெற்று ராகு திசை நடந்தால் அந்த ராகு திசையில் வெளிநாட்டு வழியிலிருந்து அள்ளக்கூடிய பணங்களை மலைமலையாய் அள்ளக்கூடிய ராஜயோகம் பெற்றவராகவும், வெளிநாட்டில் வாழி செட்டில் செய்யக்கூடிய ராஜயோகம் பெற்றவராகவும், வெளிநாட்டுகளை சுற்றி பார்க்கும் ராஜயோகம் பெற்றவராகவும், வெளிநாட்டு முதலீடுகளை இவர் இருக்கும் இடத்திற்கே சந்தோஷமாக இருக்கிறது சிறலக்கணங்களான இந்த சிம்மராசியில் உட்கார்ந்து லக்னாதிபதி உட்கார்ந்துருந்தா இவர் சிரராசிகளிலே இந்த சிம்மராசிக்கார மிகவும் யோகஸ்தானமான இந்த சிரராசிகளை அமைக்கப்பட்ட இந்த ராகு இவர்களை இருந்த இடத்துல இருந்து உலகத்தை உள்ளங்கையில அசைக்கும் ராஜயோகம் பெற்று மெகா தனபந்தராகவும் குபேர பணயோகம் பெற்று மலைமலைய சாக்கு முட்டையில் பணம் அள்ளக்கூடிய ராஜயோகத்தை இந்த ராகு பகவான் குருசாரம் பெற்ற ராகு பகவான் இந்த ராகு திசையில் கொடுத்து இவர்களை மெகா தனக்காரர்கள் உண்மை. மேலும் இந்த ராகு பகவானுக்கு 9ஆம் வீட்டில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான், அதாவது கடகராசியில் உட்கார்ந்து ராகுவுக்கு 9 சனி, சனிக்கு 5 ராகு என்ற விதிப்படி அமைந்தும் அந்த சனி பகவான் காலபுருஷனுக்கு 10ஆம் இடான மகர ராசியை பார்க்கும் அமைப்பும், மேசராசியில் உள்ள குரு பகவான் காலபுருஷனுக்கு 9 என்ற கூடிய தனுராசியை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகத்துக்கு ஏற்பட்டால் இந்த குரு பகவானும் சனி பகவானும் காலபுருஷனுக்கு 9 10க்கு தத்தம் தத்தம் வீட்டை பார்க்கும்போது நாடாளும் மன்னராக பேர் புகழ் போற்றும் மன்னராக என்றும் பேர் உள்ள ராஜாவாய் வலுவரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். மேலும் இப்படிப்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் தான் பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சிறப்பா செழுமதியும் கேந்திரமெற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்ப அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய குறியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புழிப்பானி நோவிண்டிட்டேனே என்று சொல்வது போல மகரம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியிலிருந்து நண்டு என்று கடகராசிக்குள் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அமைந்து அந்த சந்திர பகவான் சந்திர கேந்திரம் ஏறி திசை நடந்தால் அந்த ஜாதகர் முதலமைச்சராகக்கூடிய ராஜயோகமும் மேலும் முதலமைச்சருக்கும் நிதி கொடுக்கிறவர்களுக்கும் மிகப்பெரிய பெருவாழ்வு பெற்று பேரின்ப குபேர தனயோகம் பெற்று மிக பெரும் கோடீஸ்வரனாக வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்.